அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் 7th old Tamil start பண்ணி குரூப் 2க்காக புக் பேக்கு, அதே மாதிரி சொற்பொருள், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, இலக்கணம் எல்லாம் பாட்டு வரோம். அந்த வீடியோ பதிவு கண்டினியூவாக இந்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா தூங்கா நகர், இதில் ஒரு முக்கியமாக தூங்கா நகர், அதே மாதிரி இடைச்சங்கமெல்லாம் இருக்கிறதுனால இந்த லெசனில் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸை எடுத்து கொடுத்துருக்கோம். உலகமே உறங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் விழித்திருக்கும் தூங்கா நகர் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை. பாண்டிய நாட்டின் பழைய தலைநகராக விளங்கியது மதுரை. தென்னிந்தியாவின் ஏதன்ஸ் என அழைக்கப்படும் நகரம் மதுரை. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் ஒரு 10 இயர்ஸ் பேக்கில் அடிக்கடி கேட்ட கேள்வி. திருவிழா நகர் என அழைக்கப்படுவது மதுரை. கோவில் மாநகர் என்று அழைக்கப்படுவது மதுரை. தமிழ்கிளி கூடல் என்ற வரி இடம்பெற்ற நூல் பார்த்திங்கன்னா புறநானூறு. மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை என்ற வரி இடம்பெற்ற நூல் பரிபாடல். மதுரை என்ற சொல்லுக்கு பொருள் என்ன? மதுரை என்ற சொல்லுக்கு பொருள் இனிமை. மதுரையின் வேறு பெயர்கள் என்ன? கூடல். இதில் மருவூரில் பார்த்திங்கன்னா ஆலவாய் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்திங்கன்னா மதுரைங்கிறது சரியான பதிலாக இருக்கும். வளமான நகர் என்பதால் கூடல் என அழைக்கப்பட்டது. செந்தமிழை வளர்க்க புலவர் கூடியதால் மதுரை கூடல் என அழைக்கப்பட்டது. தென்மதுரை, இதில் முதற்சங்கம் அமைந்தது, அது கடற்கோளால் அழிந்தது. இடைச்சங்கம் கபடாபுரத்தில் தோற்றுவிக்கப்பட்டது, அதுவும் பார்த்திங்கன்னா கடற்கோளால் அழிந்தது. கடைச்சங்கம் மதுரையில் தோற்றுவிக்கப்பட்டது. மருத மரங்கள் அடர்ந்த பகுதி என்னவென அழைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மருதை என்று அழைக்கப்பட்டது. கல்வெட்டில் மதிரை என குறிப்பிடப்பட்டுள்ளது. மதுரையை கல்வெட்டில் என்னென்னு அழைக்கிறார்கள்னு பார்த்தீங்கன்னா மதிரை என்று அழைக்கப்பட்டது. இது பொறுத்துக்கு கூட கேட்கலாம். சேரநாடு வேலமுடைத்து, சோழநாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. இது ரொம்ப முக்கியம். மதுரையில் முதன் முதலில் எத்தனையாவது தமிழ்ச்சங்கம் நடைபெற்றது? மதுரையில் முதன்முறையாக 4வது தமிழ்ச்சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது. 4வது தமிழ்ச்சங்கத்தை மதுரையில் தோற்றுவித்தவர் வள்ளல் பாண்டித்துரை தேவர் அவர்கள். அறுவை வீதி அப்படின்னா ஆடைகள் விற்கும் பகுதி. கூல வீதி தானிய கடை. மறையவர் வீதி அந்தணர் வீதி. பொன் வீதி பொற்கடைகள் நிறைந்திருக்கும் இடம் பொன் வீதி. மன்னவர் வீதி மன்னவர் வாழும் பகுதி மன்னவர் வீதி என அழைக்கப்பட்டது. மதுரை என்னும் சொல்லுக்கு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இனிமை என்று அழைக்கப்பட்டது. கூடல் ஆலவாய் என அழைக்கப்பட்ட நகர் மதுரை நகர். ஆலம் என்றால் என்ன? ஆலம் என்றால் விஷம் என பொருள்படும். கோவலன் கொல்லப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா கோவலன் பொட்டல் என அழைக்கப்படுகிறது.
மதுரையை மூதூர் என குறிப்பிடும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் ஆகும். அடுத்தது புக் பேக்கில் தென்னிந்தியாவின் ஏதன்ஸ் என அழைக்கப்படுவது மதுரை. மதுரை என்னும் சொல்லுக்கான பொருள் இப்போ தான் பார்த்தோம், ஆப்ஷனில் இனிமை என்பதாகும். பாண்டிய நாடு இதற்கு பெயர் பெற்றது. பாண்டிய நாடு முத்தூருக்கு பெயர் பெற்றது. மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழை இயற்றியவர் குமரகுருபரர் அவர்கள். நான்காம் தமிழ்ச்சங்கத்தை தோற்றுவித்தவர் ஆப்ஷனில் பாண்டித்துரையார் அவர்கள். அடுத்தது ஒன்று இலக்கணம் பார்த்தீங்கன்னா அறுவகை பெயர் சொற்கள். பொருட்பெயர் கண்ணன், நாற்காலி, இதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பொருட்பெயர். இதே இடத்தை குறிப்பது இடப்பெயர். வேலூர், நாமக்கல். காலத்தை குறிப்பது தைத்திங்கள், நண்பகல், மாலை, இதெல்லாம் வந்து காலப்பெயர். சினை பெயர் முகம், கை, கால், இதெல்லாம் வந்து சினை பெயர். குணப்பெயர் வட்டம், அழகு, இதெல்லாம் வந்து குணப்பெயரை குறிக்கும். தொழிற்பெயர் ஆடல், பாடல், நடித்தல், இதெல்லாம் வந்து தொழிற்பெயரை குறிப்பதாகும். மதுரை என்பது என்ன பெயர்? மதுரை வந்து ஆப்ஷன்ல இடப்பெயராகும். பூங்கொடி பூ பறிக்கிறாள். இத்தொடரில் பூ என்பது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா சினை பெயரை குறிக்கும். சதுரம் இது எவ்வகை பெயர்? சதுரம் என்பது குணப்பெயரை குறிக்கும். அடுத்தது கண்ணதாசன் பற்றி கொடுத்திருப்பாங்க. கவியரசு கண்ணதாசன் 5000த்திற்கு மேற்பட்ட திரைப்பட பாடல்களை பாடியுள்ளார். சிறுகூடல்பட்டி என்னும் சிற்றூரில் 1927ஆம் ஆண்டு கண்ணதாசன் பிறந்தார். தமிழக அரசின் அரசவை கவிஞராக விளங்கினார். இவரின் இயற்பெயர் முத்தையா. 1981ஆம் ஆண்டு இயற்கை எய்தினார். இவருக்கு புனைப்பெயர்கள் இருக்கு. காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமகப்பிரியா என புனைப்பெயர்களால் அழைக்கப்படுகிறார். கண்ணதாசன் அவர்கள் நமக்கு சிலபஸில் இருக்காங்க. அடுத்த ஒன்று நேரிணை சொற்கள், அதே மாதிரி எதிரிணை சொற்கள். நாம் செய்திகளையும் கருத்துக்களையும் பிறரிடம் கூறும் பொழுது சுவைபட கூறுவதற்காக ஒரே பொருள் தரும் இரு சொற்களை பயன்படுத்துவதுண்டு. அவை நேரிணை சொற்கள். அதாவது கண்ணுங்கருத்துமாக படிப்பாள் காவேரி, இதில் கண்ணுங்கருத்துங்கிறது நேரிணை சொற்கள். வளவனின் தந்தை பேரும் புகழும் மிக்கவர். இத்தொடரில் உள்ள கண்ணுங்கருத்தும் பேரும் புகழும் ஆகியன நேரிணை சொற்கள். அதே எதிரான கருத்துக்கள் வந்து அதை என்னன்னு சொல்லுவோம். எதிரான கருத்தை கூறும் பொழுது எதிர்பொருள் தரும் சொற்களை பயன்படுத்துதல் எதிரிணை சொற்கள். கோபாலன் உயர்வு தாழ்வின்றி அனைவரிடம் பழகும் பண்பாளர். மலர்கொடியின் தந்தை அல்லும் பகலும் அயராது உழைத்தவர். இதுல உயர்வு தாழ்வின்றி அல்லும் பகலும் என்பன எதிரிணை சொற்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2 இணைச்சொற்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க. உரிய இணைச்சொற்களை எடுத்து கோடிட்ட இடங்களில் நிரப்புக. அண்ணல் அம்பேத்கர் சமுதாயத்தில் என்னவாக எதை களைய முற்பட்டார், பாடுபட்டார்னு பார்த்தீங்கன்னா, அண்ணல் அம்பேத்கர் சமுதாயத்தில் காணப்படும் ஏற்றத்தாழ்வு களைய பாடுபட்டார். கட்டுரை எழுதும்போது பத்தி பத்தியாக எழுத வேண்டும். உலகம் சூரியனை சுற்றுவதால் இரவு பகல் தோன்றுகிறது. பேருந்தில் இடம் பிடிக்க அடித்து பிடித்து ஏறினேன். நேருவின் அறிவாற்றலை கற்றோரும் மற்றோரும் போற்றி புகழ்ந்தனர். இதெல்லாம் வந்து உரிய இணைச்சொற்கள். ஹிட்லருக்கு எதிராக திறமையாக வாதாடி எழுத்து மூலம் ஹிட்லரை மன்னிப்புக்கு கேட்க செய்தவர் செண்பகராமன். இது ப்ரீவியஸ் குரூப் 2வில் ஒரு 2 இயர்ஸ் பேக்குன்னு நினைக்கிறேன், அதில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இது புக் பேக்கில் கடைசியில் ஒரு பாயிண்ட்டாக கொடுத்துருப்பாங்க, அதை கூட கொஸ்டினாக கேட்டிருந்தாங்க. அடுத்தது ஏர்முனை. இதில் சொற்பொருள் என்னங்கிறத பார்த்துடலாம். மாரி மலை, சேமம் நலம், தேசம் நாடு, முட்டு அப்படின்னா குவியல் என பொருள்படும், நெத்தி நெற்றி என பொருள்படும். அடுத்தது அம்மானை. அம்மானைங்கிறது அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ். களம்பகம், இதை எப்படி பிரிக்கலாம்? களம் கூட்டல் பகம் என பிரிக்கலாம். கலம்பகம் எத்தனை உறுப்புகளை கொண்டது? இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. 18 உறுப்பு. களம் 12, பகம் 6 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அம்மானை என்பது ஒரு வகை காய் விளையாட்டு. அம்மானை யாருடைய விளையாட்டு? இது பெண்கள் விளையாடும் விளையாட்டு அம்மானை. அம்மானை விளையாட்டில் போற்றப்படும் தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகன் ஆவார். அடுத்தது புக் பேக்கில் பார்த்தீங்கன்னா இலக்கணம். வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம். செயல் முடிந்ததை குறிக்கும் சொல் வினைமுற்று. வந்தான் அப்படின்னா அந்த செயல் முடிஞ்சிருச்சு, அதனால அதை வினைமுற்றுன்னு சொல்கிறோம். வினைமுற்று எவ்வாறு வரும்? 3 காலங்களில் ஒன்றை உணர்த்தும். அதில் திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும். 3 காலங்களை ஒன்றை உணர்த்தும். அதே மாதிரி திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டுவது வினைமுற்று. ஒரு பெயரை கொண்டு முடியும் முற்று பெறாத வினைச்சொல் பெயரெச்சம். இதுக்கு தான் நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். ஆ கொண்டு முடியும். சென்ற பையன், படித்த பையன், பழுத்த பழம். இதில் அப்படி ஒரு பெயரை கொண்டு முடியும் முற்று பெறாத வினைச்சொல் பெயரெச்சமாகும். பெயரெச்சம் முக்காலத்திற்கும் வரும். வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். இதில் ஊ ஈ கொண்டு எடுத்து, எழுதி, அது மாதிரி ஊ ஈ கொண்டு முடிஞ்சால் அது வந்து வினையெச்சம். மரபு சொற்கள் இது ரொம்ப முக்கியம், பார்த்துடலாம். யானை கன்று மரபு சொல். அதே மரபு பிழை வந்து பார்த்தீங்கன்னா யானை குட்டி என்பது மரபு பிழை. இதில் இளமை மரபு சொற்கள், தாவரங்கள், காய்களின் இளமை மரபு என்னங்கிறத பார்த்துடலாம். அவரை பிஞ்சு, வாழைக்கச்சல், பலாமூசு, முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, தென்னங்குரும்பை, கத்தரி பிஞ்சு, கொய்யா பிஞ்சு, மாவடு. இது அடிக்கடி மாவடு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் காய்களின் இளமை மரபு. அதே விலங்குகளின் இளமை மரபு குருவிக்குஞ்சு, கழுதைக்குட்டி, பன்றிக்குட்டி, நாய்க்குட்டி, சிங்கக்குரலை, கோழிக்குஞ்சு, எருமைக்கன்று, குரங்குக்குட்டி, பூனைக்குட்டி, புலிப்பரல், ஆட்டுக்குட்டி, குதிரைக்குட்டி, மான்கன்று, யானைக்கன்று, கீரிப்பிள்ளை. இதெல்லாம் விலங்குகளின் இளமை மரபு. ஒளி மரபு சொற்கள்: குயில்னா கூவும், காகம் கரையும், வானம்பாடி பாடும், குதிரை கனைக்கும், நாய் குரைக்கும், மயில் அகவும், கிளி கொஞ்சும், ஆந்தை அலறும், சிங்கம் முழங்கும் கர்ஜிக்கும், பன்றி உருமும், சேவல் கூவும், கூகை குளறும், கோழி கொக்கரிக்கும், நரி ஊளையிடும், யானை பிளிரும். இதெல்லாம் ஒளிமரபு சொற்கள். அடுத்தது வினைமரபு சொற்கள்: அப்பம் தின், நெல் தூற்று, நீர் பாய்ச்சு, காய்கறி அரி, களை பறி, பாட்டு பாடு, இலை பறி, பழம் தின், மலர் கொய் அப்படிங்கிறது தான் வினை மரபு சொற்களாக இருக்கும். அதிலே இன்னும் சில: கிளையை ஒடி, நாற்று நடு, தீ மூட்டு, மரம் வெட்டு, படம் வரை, விளக்கேற்று, விதையை விதை, கட்டுரை எழுது, உணவு உண். இது வினை மரபு சொற்கள். இது ரொம்ப முக்கியம். இதில் இளமை மரபு சொற்கள், அதே மாதிரி விலங்குகளின் இளமை மரபு, ஒளி மரபு சொற்கள், வினை மரபு சொற்கள், இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பொங்கல் வழிபாடு, பிச்சமூர்த்தி அவர்கள் இது எழுதுனது. சொற்பொருளில் பார்த்தீங்கன்னா திரு என்பது செல்வத்தை குறிக்கும், கோ அரசன், நிவேதனம் படையல் அமுது, கடிகி விரைந்து, புரவி என்பதன் பொருள் குதிரை, கனகம் என்றால் அதன் பொருள் பார்த்தீங்கன்னா தங்கம் என பொருள்படும். உழவின் சிறப்பு, இதில் சொற்பொருளில் மேலி கலப்பை அல்லது ஏர் என்பதை குறிக்கும், வேந்தர் மன்னர், ஆழி மோதிரம், சூழ்வினை உண்டாகும் வறுமை துன்பம், காராளர் மேகத்தை ஆளுகின்றவர்களாகிய உழவர் தான் காராளர் என அழைக்கப்படுகின்றனர். அடுத்தது இயற்கை வேளாண்மையில் இதில் அந்த பழமொழிகள் என்னங்கிறத பார்த்துடலாம். நன்செய் அப்படின்னா நீர் வளமிக்கது நன்செய். புன்செய் வானம் பார்த்த பூமி, அதில் நீர் வளம் குறைவு தான் புன்செய் என்று அழைக்கப்படுகிறது. பருவத்தே பயிர் செய், ஆடிப்பட்டம் தேடி விதை, இது பழமொழியாகும். காப்பு என்றால் அதன் பொருள் காத்தல். பயிர்களுக்கு இடையே உள்ள தூரம், இதுவும் நல்லா பார்த்து வச்சுங்க. நெல்லுக்கு நண்டோடுற அந்த வழி, அதாவது கேப் இருக்கணும். கரும்புக்கு ஏரோட, வாழைக்கு வண்டியோட, தென்னைக்கு தேரோட.
அடுத்தது கேட்காத கடனும் பார்க்காத பயிரும் பால் என்பது பழமொழி. அப்போது பயிர்களுக்கு இடையே உள்ள தூரம் பார்த்திங்கன்னா நெல்லுக்கு நண்டு போகிற அளவுக்கு இருக்கணும், கரும்புக்கு ஏர் போகிற அளவுக்கு, வாழைக்கு வண்டி போகிற அளவுக்கு, தென்னைக்கு தேர் போகிற அளவுக்கு அந்த வழி விட்டு தான் நம்ம நடணும். கேட்காத கடனும் பார்க்காத பயிரும் பால் என்பது பழமொழி. அடுத்தது வேற்றுமை மற்றும் அடைமொழி. பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை. பொருள் வேறுபாட்டை செய்யும் உருபுகள் வேற்றுமை உருபுகள் என்று அழைக்கப்படுகிறது. வேற்றுமை வகை பார்த்திங்கன்னா 8 வகை, ஒன்றுக்கும் எட்டாவதுக்கும் உருபு கிடையாது. முதல் வேற்றுமையின் மற்றொரு பெயர் எழுவாய் வேற்றுமை. எழுவாய் வேற்றுமைக்கு தனி உருபு கிடையாது. இரண்டாம் வேற்றுமை பெயர் சொல்லினது பொருளை செய்யப்படும் பொருளாக வேறுபடுத்துவது இரண்டாம் வேற்றுமை. அதனோட உருபு பார்த்தீங்கன்னா உருபு ஐ, ஐயால் கூ இன்னது கண் அப்படிங்கிறத நம்ம மறந்துருக்க மாட்டோம். இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ. மூன்றாம் வேற்றுமை உருபுகள் நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது, தூங்குகையான் ஓங்கு நடை ஆண், தாயோடு மகள் வந்தாள், தாயோடு மகள் வந்தாள், தந்தையோடு தாய் வந்தாள், ஒடு ஓடு ஆள் ஆண், அதே மாதிரி தந்தையுடன் தம்பியும் வந்தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் வேற்றுமை உருபுகள். நம்ம ஐயால் கூ இன்னது கண்ணுங்கிறதெல்லாம் ஆள் மட்டும் பார்த்துருப்போம். இதில் ஆள் ஆண் ஓடு ஒடு ஓடு உடன் என்பது மூன்றாம் வேற்றுமை உருபு. நான்காம் வேற்றுமை உருபு என்னன்னு பார்த்தீங்கன்னா கூ. ஐந்தாம் வேற்றுமை உருபு இல் இன், கொடையில் சிறந்தவர் பாரி, இந்தியாவின் தெற்கு எல்லை குமரி. இல் இன் என்னென்ன ஐந்தாம் வேற்றுமை உருபு வரும். ஆறாம் வேற்றுமை உருபு அது, ராமனது வீடு. ஏழாம் வேற்றுமை உருபுகள் கண் உள் மேல் கீழ், மலையின் கண் அருவி இப்படின்னு பார்த்துருப்போம். இது வந்து கண் உள் மேல் கீழெல்லாம் ஏழாம் வேற்றுமை உருபுகள். வீட்டின் கண் குழந்தை விளையாடுகிறது, பெட்டிக்குள் பணம் இருக்கிறது, கூரையின் மேல் சேவல் உள்ளது, கட்டிலின் கீழ் நாய் படுத்துள்ளது. இதில் கண் உள் மேல் கீழுக்கு அவங்களே வந்து இது கொடுத்துருக்காங்க. எட்டாம் வேற்றுமையின் உருபு பெயர் பார்த்தீங்கன்னா விழி வேற்றுமை. முதல் வேற்றுமை என்னன்னு பார்த்தோம், எழுவாய் வேற்றுமை. இதே எட்டாம் வேற்றுமை மற்றொரு பெயர் விழி வேற்றுமை. எட்டாம் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. முதல் மற்றும் எட்டாம் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. அடுத்த ஒன்று அடைமொழி. அடைமொழி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா பொருளை இனம் பிரித்து காட்டுவதற்கான தனிச்சொல் அப்படிங்கிறது. வெண் நிலவு, இனமுள்ள அடைமொழி தமிழ் பாடநூல், ஆங்கில பாடநூல், இதெல்லாம் வந்து இனமுள்ள அடைமொழியாகும். இனமில்லா அடைமொழிகள் நிலவுன்னா பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கணும்? வெண்மையா கருநிலவு, வெண்காக்கை, கருங்கதிரோன், செங்கதிரோன் தான் பார்த்துருப்போம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இனமில்லா அடைமொழிகள். அடுத்த ஒன்று முக்கியம், பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொல். அனுமதி இசைவு, ஆதவன் ஞாயிறு, ஆரம்பம் தொடக்கம், ஆஸ்தி சொத்து, இம்சை துன்பம், இருதயம் நெஞ்சகம், ஈசன் இறைவன், உபசரித்தல் விருந்தோம்பல் என தமிழில் தமிழாக்கம் பண்ணுவோம். அதே மாதிரி இன்னும் சில உபயம் திருப்பணியாளர் கொடை, உசார் எச்சரிக்கை, யதார்த்தம் இயல்பு, ஐதீகம் உலக வழக்கு, காகிதம் தாள், கிரீடம் மணிமுடி, குபேரன் பெருஞ்செல்வன் என பொருள்படும். அடுத்த ஒன்று மூவகை போலிகள். முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி, முற்றுப்போலின்னே நம்ம பார்த்துருப்போம். ஓல்டு புக்கில் மூவகை போலிகள், அதாவது அகம் அகன், முகம் முகன். ஒரு சொல்லின் எழுத்து வேறுபட்டாலும் முதல் இடை கடை பொருள் மாறுபடாது இருப்பது போலி. ஒரு சொல்லோட எழுத்து வேறுபட்டாலும் முதல்லையோ இடையிலையோ கடையில பொருள் மாறுபடாது என்பது போலி. போலியின் மூன்று வகை: முதற்போலி, இடைப்போலி, இறுதிப்போலி. இதைத்தான் நம்ம கடைப்போலின்னு சொல்லுவோம். இதில் முற்றுப்போலி வரல. இறுதிப்போலி, இதற்கு மறுபெயர் பார்த்தீங்கன்னா கடைப்போலி எனவும் கூறுவர். முதற்போலி மஞ்சு, மா வந்து என்னாச்சு? மையின்னு மாறிடுச்சு. மயல் மையல், இது முதற்போலிக்கு உதாரணம். இடைப்போலி முரசு முரைசு, அரசியல் அரைசியல், இது வந்து இடை போலி. இறுதி போலி அறம் அரண், பந்தல் பந்தர் அப்படின்னு இறுதியான வர்ற எழுத்து மாறுவது இறுதி போலி. முற்றுப்போலி இது வந்து பார்த்திங்கன்னா 5 அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுவோம்? 5ன்னு மாற்றுவோம். ஆனால் அது பொருள் தரும், அதனால் இதை வந்து முற்றுப்போலி. கம்பராமாயணம் வரிகள் அனுமன் பற்றி, இதில் எக்ஸ்ட்ரா பாயிண்டாக அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். அணங்கு நம்ம பார்த்துருப்போம். இந்த குரூப் 4ல் இதுக்கு தான் பெரிய பிரச்சனையாச்சு. இதில் அனுமன் பற்றி இது பழைய புக்கில் இருந்தது. அடுத்த ஒன்று தொகைச்சொல், இதுவும் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு. தொகைச்சொல் அதனுடைய விரிவு. இருவினை என்னன்னு சொல்வோம், நல்வினை தீவினை, இருதினை உயர்தினை அக்ரிணை, முத்தமிழ் இயல் இசை நாடகம், மூவிடம் தன்மை முன்னிலை படற்கை, நானிலம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல், நாற்றிசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, ஐம்பொறி மெய் வாய் கண் மூக்கு செவி, ஐந்திலக்கணம் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி, அறுசுவை இனிப்பு கசப்பு புளிப்பு கரிப்பு துவர்ப்பு கார்ப்பு, என் சுவை நகை அழுகை இளிவரல் மருட்கை அச்சம் பெருமுதம் வெகுளி உவகை.
இப்போ என் சுவையில் பொருந்தாத ஒன்றுன்னு நமக்கு இந்த 8 தெரிஞ்சால் தான் பொருந்தாத ஒன்று என்னன்னு தெரியும். அதற்காகத்தான் இது மாதிரியெல்லாம் படிச்சுட்டு வந்தால் தான் இனி வரக்கூடிய தேர்வுகள்லாம் நம்ம அட்டன் பண்ண முடியும். அடுத்த ஒன்று பாருங்கள், எனக்கு 40 கோடி உடன்பிறப்புகள் இருக்கிறார்கள், அனைவருக்கும் உன் அம்மாவால் சட்டை தைத்து தர முடியுமா என்று தன் நண்பனிடம் கேட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணல் காந்தியடிகள் அவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்று பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ பதிவில் நம்ம திருக்குறள் மற்றும் என்ன 7th Tamil இருக்கோ அதை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.